ஓகே, இன்றைக்கி twenty December two thousand twenty Sashti நல்ல நாள். ஸோ முருகன் கோவில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. இங்கே பக்கத்தில் வந்து அதாவது குன்றத்தூர் முருகன் கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ ஆட்டோவில் கிளம்பியாச்சு. டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து இங்கேருந்து செவ்வாப்பேட் டு குன்னத்தூர். இந்த ரூட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சிடிஹெச் ரோடு தான் இது. அதாவது செவ்வாப்பேட்டிலேருந்து பை ஆட்டோ கிளம்பியாச்சு. வேப்பம்பட்டு, திருநூர், அதுக்கடுத்தது நெமிலிச்சேரி. இது நெமிலிச்சேரி பைபாஸ்க்கு வந்தாச்சு. இப்போது பைபாஸில் ஆட்டோ டவுன் ஆகுது. இப்போது அந்த மீஞ்சூர் வண்டலூர் ரோடு இருக்கு இல்லைங்களா, அதில் என்ட்ராகுது வண்டி. இது அற்புதமான ரோடு. இது நேச்சுரல் சீன்ஸ்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நான் இந்த ரோட்டில் அடிக்கடி போய்ட்டு போவேன். ஏன்னா என்னோடய நேட்டிவ் வந்து திருவண்ணாமலை. ஸோ இந்த வண்டலூருக்கு போக இந்த ரூட் எனக்கு யூஸ் ஆகும், ஷார்ட்கட்டு. அது இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட நிறைய டூர் போவோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தீம் பார்க் எல்லாமே பூந்தமல்லி, அதுக்கடுத்தது தாம்பரத்தில் ஒன்று, கிஷ்கிந்தா, அதுக்கடுத்தது வண்டலூர் ஜூ எல்லாமே இந்த ரோட்டில் தான் போவோம். ரொம்ப அற்புதமான ரோடு. வியூஸ்லாம் நல்லாயிருக்கும். சைட் சீனரிஸ்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, இப்போது குன்றத்தூர் வந்து குன்றத்தூர் ஆக்சுவலாக காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அது என்னோடய பாட்டி ஊர் தான், அம்மாவழி பாட்டி. குன்றத்தூரில் நிறைய டைம் பாஸ் பண்ணியிருக்கோம். நைன்டீன் நைன்ட்டி ஃபோர் வரைக்கும் ஒவ்வொரு இது டோல் வந்தாச்சு. இப்போது நைன்டீன் நைன்ட்டி ஃபோர் வரைக்கும், அதாவது நான் சிஆர்பியில் பர்த்தி ஆகி போகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளையும் இது வந்து என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நம்ம இது view of the temple entrance. இது ஆட்டோவை இங்கேயே ஸ்டாண்ட் பண்ண சொல்லியாச்சு. அவரோட நம்பர் வாங்கிட்டேன், கால் பண்ணுறேன் இப்போ திரும்ப வரும்பொழுதுன்னு. இந்த இடம்லாம் நிறைய சினிமா ஷூட்டிங் நடக்கும். நான் பாட்டி வீட்டுக்குலாம் இந்த சம்மர் ஹாலிடேஸில் லீவ் போகும்பொழுதெல்லாம் இந்த ஷூட்டிங்க்கு நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். நிறைய ஆக்டர்ஸ்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்கேன்.
சத்யராஜ், விஜயகாந்த், இன்னும் நிறைய பேர் தெலுங்கு ஷூட்டிங்ஸ்லாம் நிறைய நடக்கும். ஓகே, இது மேலேருந்து நான் எடுத்திருக்கேன். அந்த மலை மேலே ஏறிட்ட பிறகு அந்த சிடிலாம் இருக்குது இல்லையா, அது இது என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸில் இருக்கிற இந்த இதை பார்க்கும்பொழுது கூட சுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானம். ஓகே, கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே உப்பு போடுறாங்க எல்லோரும். ஸோ உப்பு வாங்கியாச்சு. அடுத்தது ஆக்சுவலாக இந்த ஸ்தலம் வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னா, அக்கார்டிங் டு ஹிந்து மைத்தாலஜி வந்து பார்த்திங்கன்னா லார்டு லார்ட் சுப்பிரமணியர் இல்லையா, அதாவது Murugan stayed on the hill அப்படின்றாங்க. டியூரிங் his travel from திருப்போரூர்லேருந்து அவர் திருத்தணி போகும்போது இங்கே ஸ்டே பண்ணாராம். This place is also known as South Thirutha Thanigai அப்படின்றாங்க. சவுத் தணிகை, அது திருத்தணி இல்லையா, திருத்தணி இதால் இதே சவுத் தணிகை அப்படின்றாங்க. அதுக்கடுத்தது ஆக்சுவலாக இது ரொம்ப ஃபேமஸ் வந்து குன்னத்தூர் வந்து குன்றத்தூர் அப்படின்வாங்க. இது வந்து வட திருநாகேஸ்வரம்னு கூட சொல்லுவாங்க. இங்கே வந்து திருநாகேஸ்வரர் நாகேஸ்வரர் டெம்பிள் ஒன்று இருக்குது, ரொம்ப ஃபேமஸ்ஸு. சேக்கிழார் கட்டினது. ஆக்சுவலாக சேக்கிழார் பார்த்தீங்கன்னா அந்த பன்னிரெண்டு திருமுறையில் அந்த பன்னெண்டாவது திருமுறை இருக்கு இல்லையா, பெரிய புராணம், அதை எழுதினவர் வந்து சேக்கிழார் தான். அவர் இந்த ஊர் தான். அவர் கட்டினது தான் இந்த, அதாவது அந்த பெரிய புராணம் வந்து அறுபத்தி மூணு நாயன்மாரை பற்றி டுவெல்த்து செஞ்சுரியில் இருந்திருக்கார் போல இருக்கு அவர். குலோத்துங்க சோழன் டைமில் வந்து திருநாகேஸ்வரம் டெம்பிள் வந்து அவர் தான் கட்டினது. சேக்கிழார் சேக்கிழார் பிறந்த ஊர் எங்கள் பாட்டி ஊர். நாங்கள் கூட அங்கே தான் பிறந்தோம். குன்னத்தூர் மறக்க முடியாத ஊர். ரொம்ப நாளைக்கு பிறகு இங்கே வந்திருக்கேன் நான். ஃபேமிலியாக இப்போது வந்துட்டோம், விசிட் பண்ணேன். அப்போ வந்து சுத்தமாக நைன்ட்டி ஃபோருக்கு முன்னெல்லாம் சுத்தமாக க்ரௌட் இருக்காது இங்கே. நம்ம நல்லா ஃப்ரீயாக இருக்கும், வயல் வெளியாக தான் இருக்கும், எல்லா இடமும் காலியாக இருக்கும். இப்போ காலி இடமே காணோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சிட்டி ஆகிட்டுருக்கு குன்னத்தூர். ரொம்ப காஸ்ட்லியாகவும் ஆகிட்டுருக்கு. அப்போ எல்லாம் ரொம்ப எல்லாம் காலியாக இருக்கும். இது வந்து இங்கேருந்து அந்த இன்ஜினியரிங் காலேஜ், இது என்ட்ரன்ஸ் வியூ பாயிண்ட். இது சினிமா ஷூட்டிங்லாம் ஞாபகம் வருது இப்போ எனக்கு. நிறைய ஷூட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் ஒரு டைரி எடுத்துகிட்டு போயிட்டுருப்போம் ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்காக. இப்போ நினச்சா சிரிப்பாக இருக்குது. அப்போ அதெல்லாம் ஸ்கூல் டைம், அது ஸ்கூல் பீரியடில்.
ஓகே, தரிசனம் முடிஞ்சுது. ஒரு மணிக்கு லெவன் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்பணும் இல்லையா, பன்னெண்டு மணிக்கு இங்கே வந்தோம். ஒன் ஓ கிளாக் வரைக்கும் கோவிலில் இருந்தோம். இது மாதா இன்ஜினியரிங் காலேஜ். திரும்ப போயிட்டுருக்கோம் ஆட்டோவில். அப்போது ஒரு மணிக்கு நட சாத்துறாங்க கோயிலோட. நாங்களும் முடிச்சிட்டோம் தரிசனம். ஸோ பக்கத்துலேயே வந்து ஒரு விஷ்ணு கோயில் இருக்குது. ஆன் the வே திரும்ப வர வழியிலேயே சிவன் கோயில் கூட இருக்குது. அதான் திருநாகேஸ்வரம் கோயில். பட் டைம் இல்லை, ஏன்னா ஆட்டோக்கு நாங்கள் த்ரீ த்ரீ ஹவர்ஸ் தான் பேசணும். ஸோ அப்படியே த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதே ரூட்டு. ஓகே, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ. இது வந்து பூந்தமல்லி அந்த பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லையா, அந்த பிளேஸ். ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ் கூட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே வரும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. எவ்வளோ பெரிய எவ்வளோ பில்டிங்ஸ் பார்த்தீங்களா? ஓகே, இப்போது இது வந்து நெமிலிச்சேரி பைபாஸ் வரைக்கும் போகும் இந்த ரோடு, மெயின் ரோடு. நான் அதுக்கப்புறம் அது மீஞ்சூர் போகும் இந்த பை பைபாஸு. பட் நான் நெமிலிச்சேரியில் கட் ஆகிட்டு திரும்ப அதே ரூட்டு திருநூர் வேப்பம்பட்டு வழியாக செவ்வாப்பேட்டை வந்துடுவேன். ஓகே, இது வந்து ஒரு சண்டேல நல்ல விஷயம், கோபுர தரிசனம். Okay okay, thank you all of you.